Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஆமீன். எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிற தேவன் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா குறைகளையும் நிறைவாக்கும்படி, எல்லா காரியங்களையும் பூரணமாய் நிரம்பும்படி கர்த்தர் ஆசீர்வதிக்கப்படுறாருங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9:10 என்ன சொல்லுது? 9:10 என்ன சொல்லுதுன்னா, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. எல்லா விஷயத்திலையும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். அது காணிக்க, தசமபாகம், காலை எந்திரிக்கிற நேரம், டைம் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணும்போது கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பாரா, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். நீ செய்யற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வாருங்க. களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும்னா நீங்க செய்யற வேலை எல்லாவற்றிலும் பூர்ண ஆசீர்வாதம். வீடு குடும்ப வீட்டுல ஃபேமிலியில நீங்க பாத்தீங்கன்னா கிச்சன்ல இருக்க எல்லா பொருளையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நிரம்பி நிரம்பி கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. கையிட்டு செய்ய எல்லா காரியங்களும் ஆசீர்வதிப்பாரு. பேங்க் பேலன்ஸ் பூர்ணமாய் நிரம்பும். அது மட்டும் இல்லாம ஆலைகள் திராட்சரசம் புரண்டோடுமா. திராட்சரசம் வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் குறிக்குது. உங்க வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் புரண்டோடும்படி கர்த்தர் செய்வாரு. எல்லா காரியம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. நீங்க செய்யற எல்லா காரியம் கர்த்தர் வாக்கியம் செய்து உங்கள் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும்படி, உங்கள் ஆலைகள் திராட்சரசம் புரண்டோடும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு ஆமென் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.